மாலை வணக்கம். இப்படிதான் மெதுவாக தான் ஆரம்பிப்பேன். வசந்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு போகும்போது ஒரு குரு வந்து சந்தோஷப்படுறது. வசந்த பாலனுக்காக ஒரு இந்த அரங்கம் கைதட்டட்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழா முக்கியமான விழா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கலாம். ரொம்ப போரான வார்த்தை இருந்தாலும் முக்கியமான விழா. ஏன்னா நானும் சாரும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒன்றா சேர்றோம். அப்புறம் இந்த விழாவின் ஆரம்பத்தில் வந்து பாலநந்தகுமார் தான் எப்படி வந்து குடியிலிருந்து வெளிவந்ததாக வந்து சுதந்திரத்தை பெற்றான்ன்றதை பற்றி சொன்னால், பட் அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. அவனுடைய சுய நம்பிக்கை. நாங்கள் அப்படியே தான் இருக்கிறோம். நாங்கள் ஆக்சுவலாக இதில் என்ன கொடுமைன்னா வந்து பா சாருவும் அந்த சுதந்திரம் கிடச்சிருச்சு அவருக்கு. ஆக்சுவலாக நான் அவரை பார்த்து பரிதாபப்படுகிறேன் அவர் சுதந்திரத்துக்காக. கொஞ்சம் சில விஷயங்கள் பேசிவிட்டு அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன். எல்லோருக்கும் தெரியும், ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நானும் சாருவும் பேசலை அப்படின்றது. என் கூட சண்டை போட்டு சாரு போனார் அப்படின்னா அவர் சொன்னார். அதுக்கப்புறம் போன வாரம் நான் குமுதத்தில் படித்தேன். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க படிச்சுட்டு. ரொம்ப எனக்கு கண்கள் பணித்தன. அவர் வந்து ஒரு அவர் ரைட்டர் அப்படின்றது போக எனக்கு வந்து ஒரு ஒரு எப்பயுமே ஒரு ஒரு அழகான ஒரு மனது அவருக்குள்ள இருக்கும். அதை நான் பார்த்து நான் ரொம்ப அன்றைக்கி ஃபுல்லாக ரொம்ப மூவ் ஆகிட்டேன் ஆக்சுவலாக. அப்புறம் அவர் ஃபோன் பேசினார். நான் படித்தேனா என்னென்னு தெரியல. எப்பயுமே ரா சாருக்கு எப்பயுமே கேட்பேன், நான் படிச்சாத அப்படின்ற மாதிரி. It was very beautiful. ரொம்ப மெக்னானிமஸாக இருந்துச்சு அந்த இது. அதுலேருந்து அது எவ்வளோ உண்மைன்னு தெரில. நிறையா என்னை பற்றி புகழ்ந்திருந்தார். அது எவ்வளோ உண்மைன்னு எனக்கே தெரில. ஆனால் அவருக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். நான் எப்பயுமே சாருவை வந்து எங்கள் அப்பான்னு சொல்லுவேன். எங்கள் அப்பா மாதிரி இருக்கார். சார்கிட்ட சொல்லலை, அப்பான்னு சொன்னால் கோவம் வரும் அவருக்கு, வயசாச்சுன்னு சொல்லுவார். எனக்கு எப்பயுமே நான் முதல் முதல்ல சாருவை பார்க்கும்போது என் அப்பா ஞாபகம் தான் வந்துச்சு. நான் வந்து என் குடும்பத்தை விட்டு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் பிரிஞ்சிருக்கேன், என் தாய் தந்தையர் எல்லாருமே. ஸோ சாரு மேலே எனக்கு ஒரு பெரிய ஒரு மென்மையை நான் பார்த்தேன். ஒரு ஒரு பெண்ணிற்கு உருவான ஒரு மென்மை. அவர் பேசும்போது ரொம்ப அலாதியாக இருக்கும். அவரை ரொம்ப நேசித்தேன். அப்புறம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நினச்சி பரவாயில்ல, அதுக்காக என்னை திட்டினார். என் தந்தை என்னை திட்டினது போல தான் நான் எடுத்துக்கிட்டேன். என்னுடைய என்னுடைய சகோதரர் திட்டுறது போல தான் எடுத்தேன். அப்புறம் சாரு, எஸ்ரா இவங்கெல்லாம் வந்து எவ்வளோ வேணால் திட்டலாம். அவங்களாம் திட்டினா சந்தோஷம்தான். ஒருத்தங்க திட்டினதுக்காக அவங்கள கத்தி எடுத்து குத்திட்டு இருபத்தஞ்சி வருஷம் ஜெயிலில் இருக்க ஆளுங்களாம் இருக்குது. அது அல்ல, இது இலக்கிய திட்டு. அப்புறம் அன்பாக திட்டுதல். அப்புறம் ஒரு இலக்கியவாதி கோவப்படாமல் அவன் இலக்கியவாதியே இல்லை.
ஏதோ ஒன்று பேசினா அவருக்கு ஏதோ பிடிக்கல, நான் ஏதோ பேசிட்டேன், கோவம் வந்துருச்சு. அது ரொம்ப அழகு. அப்படி தான் ஸ்பா அப்படி தான் வெளிப்படுத்தணும். அப்படி கோபமும் அந்த ஊடலும் இல்லாத உறவு உறவே இல்லை ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து சாரு மேல் எந்த துளியும் எனக்கு ஒரு கோபம் இல்லை. எதிர்பார்த்து காத்திருந்தேன், எப்படி அணைக்கலாம், எப்படி முத்தம் கொடுக்கலாம் என்று. அன்றைக்கி வந்து என்னுடைய புத்தக விழாவில் வந்து சாரு வந்தார். நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தாவி குத் மு தாவி தவ்வி அணைத்து முத்தம் கொடுத்த ஆனவர் ஆக்சுவலாக. அதனால் சாருவன் எப்பவுமே நான் வந்து நேசித்து கொண்டே இருக்கிறேன். அவர் அன்னைகளும் நேசித்தேன், திட்டும் போதும் யோசித்தேன், இன்னுமே யோசித்தேன், இன்னும் ஒரு திட்டினாலும் யோசிப்பேன், அவர் நேசிப்பேன். So that's a beautiful thing I want to share with you. அப்புறம் எஸ்ரா சாரை பற்றி சொல்லணும். ரீசெண்டாக நான் வந்து மலை நான் வந்து ஜப்பான் போயிட்டு வந்தேன். ஜப்பான் போயிட்டு வரும்போது குரசவா குரசவா பார்த்துட்டு வந்துட்டு நான் அவருக்கு ட்ரை பண்ணேன் ஃபோனில். அங்கேருந்து ஒரு அஞ்சு பேருக்கு பேசினேன் குரசவா கலர்லேருந்து, மணிரத்னம் சாருக்கு, வெற்றிமாறன், ராம் அப்படி. அப்போ நான் வந்து இவருக்கும் ட்ரை பண்ணேன், எனக்கு நம்பர் போகலை ஆக்சுவலாக. எப்பொழுதுமே குரசவாவை பற்றி தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப தீர்க்கமாக பேசிக்கிருக்க எஸ்ரா சார். நான் ரீசெண்டாக அவர் வந்து ஒரு ஒரு கும்பகோணம் ஒரு கல்யாணத்தில் பார்த்தேன், ஒரு விழாவில். என்னை வந்து அவர் அணைச்சார். அந்த அணைப்பில் வந்து என் கண்ணாடி கீழே விழுந்துருச்சு, அவ்வளோ அணைச்சார். அப்போ நான் சொன்னேன் வந்து, சார் எனக்கு இந்த ஏரியா உங்களுக்கு தெரியாது, இவ்வளோ மென்மையான ஒரு ஒரு உள்ளம் கொண்டு வரா நீங்கள் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நீங்கள் ஆஃபீஸ் வந்திருந்தார். ரொம்ப அலாதியான வாழ்க்கை, ரொம்ப அழகாக இருக்குது. இவங்களெல்லாம் இருக்கும்போது வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி ஈவினிங் நம்மளாம் சேர்ந்துருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு இது ஒரு புத்தக வெளியிடுதல்னு சொல்கிறது ஒரு ஒரு காரணம் தான். இப்படி நம்ம அழகான மனிதர்களோடு நம்ம இருக்கும்போது நம்ம வாழ்க்கை வந்து அலாதிப்படுது, வாழ்க்கை வந்து அர்த்தப்படுது. அப்புறம் என்னுடைய நந்தா, ஒரு நல்ல அரசியல்வாதி, இலக்கியவாதி, பல வியாதிகள் அவனுக்கு இருக்குது ஆக்சுவலாக. ரொம்ப குழந்தை மனம் கொண்டவன். நான் இப்போது நான் ஒரு இரண்டரை வருஷமாக எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய மாணிக்கம் தான் சொல்லுவேன் நந்தாவை ஆக்சுவலாக. இலக்கியம் மேலே ரொம்ப ரொம்ப ஈடுபாடு, அம்மா மேலேயும் ரொம்ப கருணை உள்ள நேசிக்கிறான் அந்த அம்மா அவங்கள. அதுக்கு ரொம்ப உனக்கு பெரிய நிச்சயமாக அவன் பெரிய லெவலில் வருவான், நான் ஆசைப்பட்றேன் ஆக்சுவலாக. அவன் வரணும்னு ஆசைப்பட்றேன். நான் வந்து அப்படியே அம்மான்னு சொன்னால் போதும், அப்படியே அப்படியே அம்மா எங்கள் அம்மா தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் ஆக்சுவலாக. ஸோ அவன் வாழ்க்கையில் வரணும் ஆக்சுவலாக, பெருசாக வரணும். ஏன் ஒரு பெரிய ஒரு இலக்கிய ஆசனை உள்ளவன் ஒரு அரசியல் பெரிய ஆள் இருந்தால் நம்மளுக்குலாம் நல்லது இல்லை ஆக்சுவலாக. நம்மளுக்கு நாளைக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணலாம், நம்மளுக்கு நிறைய ஹெல்ப் கிடைக்கும் ஆக்சுவலாக. ஸோ அவனுக்கு நான் இயற்கையை நான் வேண்டுகிறேன், மீண்டும் அவன் ஒரு பெரிய லெவலுக்கு வரணும்னு ஆசைப்பட்றேன். அந்த மலைச்சொல் இதை வந்து பெரிய ஒரு ஆக்டிவாக பண்ணிக்கிட்டு இருக்கான் நந்தா ஆக்சுவலாக. ஸோ ரொம்ப சின்சியர் ஆக்டிவாக அப்படின்றது வந்து ரொம்ப நான் இலக்கியத்தை பற்றி நான் படிச்சுக்கணுன்னே, நான் தெரிஞ்சுக்கணுன்னே, நான் எங்கே போகிறேன்னே, இந்த கதை படிச்சேன்னே, சினிமா நிறையா பார்க்குறான். நான் பார்க்காத சினிமாலாம் அவன் பார்க்குறான் ஆக்சுவலாக. நிறைய படிக்கிறான், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவனுடைய நட்பு என்னை ரொம்ப எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு என்னை ரொம்ப தைரியம் கொடுக்குது அவனுடைய நட்பு. எந்த ஒரு விஷயம் எனக்கு எதுவும் தேவைன்னா ஒரே ஒரு ஃபோன் படித்தா ஓடி வந்து எனக்காக செய்கிற ஒரு நண்பன். அவன் வந்து அவன் அவன் வெளி அவன் வெளியிட்ட இந்த புத்தகத்திற்கு யுகபுருஷர் கிடைச்சதுன்னு ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்புறம் லட்சுமி சரவணகுமார், உங்களுடைய நாவலை நேற்று நைட்டு தான் படித்தேன். வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமானது நேற்று நைட், ரொம்ப நாளுக்கு அந்த இரவு ரொம்ப கஷ்டமாக போச்சு நேற்று. நான் ரெண்டு புத்தகங்களை படிக்க வேண்டியாச்சு. ஒன்று வந்து லீனா மணிமேகலையுடைய ஒரு புத்தகம், அதுக்கப்புறம் இந்த பையனுடைய புத்தகம். லட்சுமி சரவணகுமார் நான் பொய் சொல்ல போல தொண்ணூறு பக்கங்கள் தான் படித்தேன். தொண்ணூறு பக்கங்கள் தான் படித்தேன். என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. தங்கப்பனை தெரிந்து கொள்ள முடிந்தது. தங்கப்பனுடைய தந்தையை தெரிந்து கொள்ள முடிந்தது. தங்கப்பனுடைய மனைவியை தெரிந்து கொள்ள முடிந்தது. ரொம்ப அழகாக பேசியிருக்கேன் நிறைய விஷயத்தை. அதாவது ஒரு குளிரை பற்றி சொல்லும்போது காதில் வந்து குண்டூசிகள் பாய்ந்தது போல் குளிர் அடித்ததுன்னு சொல்கிறான். ரொம்ப அழகான ஒரு வார்த்தை ஆக்சுவலி. அதுக்கப்புறம் வந்து காடை வந்து எப்படி சொன்னால் உடம்பாக சொல்லிக்கிறான். தான் தந்தை வந்து கற்றுக் கொடுக்குறாரு, உடம்பாக காடப்பாரு, நடந்து போக முடியும். ஆக்சுவலாக நான் காட்டை பற்றி தான் பேச வந்தேன். ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தி இதெல்லாம் காடு தான். இது ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தி சாருலாம் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. இல்லை, நான் சீரியஸாக சொன்னேன், நீங்கள் இல்லை சாருன்னு சொன்னாவே சிரிக்கிறீங்களே, என்னங்க அது? இல்லை, இந்த இடம்லாம் வந்து மயிலாப்பூர் ஒரு ரெண்டு மூணு இடங்கள் தான் வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தி வந்து ஒரு டெவலப்ட் ஆச்சு. மிச்சம் எல்லாமே காடுகள். இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஐஐடி போனீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஐஐடிக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மான்கள் இருக்குது. ஒரு காலத்தில் வந்து ஐஐடியை விட்டு வெளியெல்லாம் மான்கள் ஓடியாரும் ஆக்சுவலாக. இப்போ மான்களே வர்றதில்லை. ஒரு காடு. இந்த புத்தகம் ஏன் முக்கியமான புத்தகம் அப்படின்றா, அது பர்டிகுலர் நகரத்தில் இருக்கவங்கள விட இன்றைக்கி கிராமத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லுவேன். எனக்கு என்ன, இன்றைக்கி கிராமங்களே இல்லாமல் போய்கிட்டே இருக்குது. சக மனிதனும் யாருமே பேசுவதே இல்லை. அவன் வந்து அலைபேசியில் தான் பேசிக்கிருக்கான். சாரி, அலைபேசினா சொல்லக்கூடாது, செல்லுன்னு தான் சொல்லணும் ஆக்சுவலி. செல்லில் தான் பேசிக்கிருக்கான். அப்புறம் தன் வீட்டில் எப்பொழுது வந்து பாத்ரூம் வந்துச்சோ அன்னைக்கே அவன் காட்டை விட்டு தள்ளி வந்துட்டான். அவன் காட்டுக்குள்ளே போகிறது காலையில் ஒரு டைம் தான், ஒரு ஆண் மகன். பெண்கள் வந்து விறகு பொறுக்க போகிறாங்க. இப்போல்லாம் விறகு பொறுக்க போகிறது கிடையாது. ஒரு காடை இழந்து கொண்டே இருக்கிறோம். நான் வந்து ஒரு காட்டு பகுதியில் தான் நான் வாழ்ந்து வந்தேன் ஆக்சுவலி. என் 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 ஊரில் ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டில் அந்த டைமு மறை என்ற ஒரு மாடுகள் இருந்தன, மான்கள் நிறையா இருந்தன, நரிகள் நிறையா இருந்தன. எப்பொழுதாவது ஒரு முறை ஒரு சிறுத்தை புலி, ஒரு புலி வந்திருக்கிறதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்போ ரீசெண்டாக நான் அடிக்கடி நான் போகிற இடம் வந்து மசனங்குடி. அது வந்து நம்ம நந்தா ஊர் பக்கத்தில் இருக்குது. அந்த மசனங்குடி போகும்போது தான் வந்து தெரியுது வந்து எவ்வளவு நம்ம கெட்டு போயிருக்கோம், எவ்வளவு நம்மளுடைய உடல் உறுப்புகள் கெட்டு போயிருக்கு, எப்போ எவ்வளவு நம்மளுடைய புலன்கள் கெட்டு போயிருக்குன்னு தெரிய வருது. When you place yourself in a silence, காட்டுக்கு ஒரு கடுமையான சத்தமான சைலன்ஸ் காட்டுக்கு இருக்குது. ரொம்ப சத்தமான ஒரு ஒரு நிசப்தம் ஒன்று இருக்குது. அதை நம்ம பார்க்குறதே இல்லை. இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம புலன்கள் வந்து எப்பொழுதுமே இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. ஒரு காடு இயங்கும் டைமை தவிர மிச்ச டைம்ல எல்லாம் பெருத்த ஒரு தியான நிலைமைக்கு போய்க்கிறது. அந்த தியான நிலைமை நம்ம வந்து தனியாக போயிட்டு ஒரு மெடிடேஷன் பண்ணவே தேவையில்லை. ஒரு மரத்தின் அருகே உட்கார்ந்தாலே ஒரு பெரிய மெடிடேஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருது.
ஒரு இயற்கை நம்மளுக்கு கொடுத்ததை நம்ம எவ்வளோ லூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கேன். நிறைய நண்பர்களை நான் ரொம்ப நினைக்க, நான் ஒரு நண்பரை பார்த்த உடனே உடனே கேட்குறது என்ன புத்தகம் படிச்சீங்க, என்ன படிச்சீங்கன்னா, அப்புறம் இந்த வருஷம் எந்த இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னு தான். உலகம் முழுதும் சுற்றி கொண்டு இருக்கிறேன், உலகம் முழுதும் காடுகளுக்கு போய் கொண்டிருக்கேன். காட்டை நம்ம மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதை தான் இந்த நாவல் சொல்லுது. இந்த காடு வந்து ஒரு ஒரு கானகன் அப்படின்றது வந்து ஒரு தங்கப்பனை பற்றி ஒரு கதை தான். ஆனால் அதுக்குள்ளே போகும்போது அந்த எழுத்தாளன் வந்து அந்த தொண்ணூறு பக்கங்களுக்குள் அவன் நிறைய வாழ்க்கை சொல்லிட்டு போகிறான். அந்த புலியை முதல் தடவை சுடும்போது வந்து அப்போவே அங்கே வந்து அந்த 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 முடிச்சை போட்டுறான். அவன் புலியை வந்து ஒரு தாய் புலியை கொன்னுடுறான். அதுக்காக வெயிட் பண்ணிட்டு அந்த மேடையை கட்டி அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக டிஸ்கிரைப் பண்ணியிருக்கான். அதாவது ஒரு நல்ல ஒரு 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 திரைப்பட ஒரு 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 திரைப்பட கலைஞனுக்குள்ள ஒரு விசுவலைசேஷன் கேப்பபிலிட்டி வந்து லட்சுமி சரத்குமார் இருக்குது ஆக்சுவலி. அது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய ரிஸ்க்கும் இருக்குது. அதை நான் பின்னால் பேச போகிறேன். லட்சுமி சரத்குமாருக்கு என்னுடைய என்னுடைய ரொம்ப தாழ் மனதிலிருந்து கூற வேண்டிய சில அறிவுரைகளும் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இந்த காடு, இந்த இந்த புக்கு வந்து ரொம்ப ஒரு டைம்லின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் முக்கியமாக படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் ஆக்சுவலி. நான் நிச்சயமாக அதுக்கப்புறம் அதை முடிப்பேன் ஆக்சுவலாக. அவருடைய உப்பு நாய்களை நான் படிப்பேன் ஆக்சுவலாக. ஏன் வந்து இந்த எண்ணம் தோணுச்சு? அதாவது வந்து வசந்தபாலன் சொல்லும் போது எனக்கு பெரிய ஷாக்கிங். நான் அவர் வந்து அந்த என்ன படம் வசந்தபாலன் நீங்கள் எழுதுனீங்க இங்கே, அந்த அழி முதலாளி அழிச்சச்சா என்ன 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 நாவல் என்ன அந்த படம் எழுதிட்டு வந்தீங்க. அதுக்கப்புறம் நான் பிசாசு நான் இங்கே தான் எழுதினேன். ஸோ எனக்கும் அது ஒரு ஒரு கனெக்ஷன் இருக்கும். அவர் அந்த மாலை நேரத்தில் அழிச்சாச்சா வந்து என்கிட்ட உட்காந்து அதே காடுகளை பற்றி தான் எனக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு ஒரு இருபது நாற்பது பேர் ஐம்பது பேர் இங்கே போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் ஒரு மனிதனுக்கு தான் அது மனசில் போய் தக்கிது. அந்த காட்டில் இருக்கும் ஒரு முள், அந்த அந்த முள் தக்கிது. அவனுக்கு தான் நான் எழுத வேண்டும் என்றும்போது சமூகத்தில் மேலே நான் இதை கொடுக்கணுன்ற ஒரு பெரிய அக்கறை என்னையும் வசந்தபாலனோட அவனுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்காக ஒரு கரெக்ட் கொடுக்கணும். இன்றைக்கி அதாவது இன்றைக்கி வந்து எவ்வளோ விஷயங்களை வந்து நம்ம டீல் பண்ணலாம். ஆனால் வந்து அவனுக்கு எதுக்கு வந்து அவனுக்கு காடை பற்றி சொல்லணும் அப்படின்ற போது ஒரு ஒரு பெரிய கருவறை தான் காடு. நம்மளுடைய கருவறை தான் காடு. அந்த காடை நம்ம வந்து நம்ம இன்றைக்கெல்லாம் வந்து நம்மளோட உடலில் பல வியாதிகள் வர்றதுக்கு காரணம் நம்ம செருப்பு போடுறது தான், ஷூ போடுறது தான். நம்மளுடைய பாதங்கள் வந்து தரைகளை தொடுவதே இல்லை. நம் பாதங்கள் வந்து புற்களின் மேல் நடப்பதில்லை. நம் பாதங்களில் முட்கள் குத்துவது கிடையாது. முள்ளு குத்தாத பாதம் ஒரு பாதமா? பித்த வெடிப்பில்லாத ஒரு பாதம் ஒரு பாதமா? புத்து ஏழாத ஒரு பாதம் ஒரு பாதமா? அப்போ வந்து காட்டை கொஞ்சம் கொஞ்சமாக மிஸ் பண்ணிட்டே வரும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே we just lost it, we just lost it. நம்ம வந்து அதாவது செ சென்னை நகரத்தில் போகும்போது எத்தனை நகரத்தில் ஒரு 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 ஐம்பது வருஷங்களுக்கு முந்தி நிறைய இடத்துல வந்து மரங்கள் ரெண்டு பக்கமும் தூங்கு மூஞ்சி மரங்கள் இருக்கும் ஆக்சுவலி. அது இன்றைக்கி வந்து ஒரு அப்படியே தூங்கி இறந்து போயிடுச்சு எல்லாமே. இப்போ ஒன்றா வெட்டிக்கிட்டே வரோம் கொஞ்சம் கொஞ்சமாக. We are losing. அதாவது வந்து காடை வெட்டுதல் காடை அழித்தல் வந்து நம்ம பாதி உடம்பை அழிக்கிறதுக்கு ஈக்குவல் தான் ஆக்சுவலாக.
அதோடைய சிக்னிஃபிகன்ஸ் நம்மளுக்கு தெரியவில்லை. உலகம் ஃபுல்லாக, அதாவது வந்து ஜப்பானிலிருந்து இந்திய கவர்மெண்ட்டுக்கு வெஸ்டர்ன் காட்ஸுக்கு வந்து பத்திரமாக பாதுகாத்து கொள்கிறாங்க. அவங்க நிறையா வந்து ஃபண்டு கொடுக்குறாங்க. ஏன்னா இந்திய காடுகளில் இருக்கும் அந்த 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 வாயு மேலே போயிட்டு அது வந்து உங்களுக்கு வந்து ரெயின்ஃபால் வந்து அங்கே ஜப்பானுக்கு கிடைக்குது. ஸோ அதுக்காக அவன் வந்து இன்டைரக்டாக வந்து அவன் சப்போர்ட் பண்ணுறான் அந்த காடுகளை பத்திரமா பார்த்துக்க சொல்லி. அப்போ இன்னொரு நாட்டுக்கு இந்த காட்டினுடைய தேவை தேவைப்படும் போது நம் நாட்டிற்கு நம்ம காடை பற்றி தெரியவே இல்லை. நீங்கள் இப்போ இப்போ இருக்க ஆட்டன்பரோ சீரியஸ், இப்போ லைஃப் சீரியஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேஷ்னல் ஜியாகிரஃபியில், அதாவது நீங்கள் படம் பார்க்குறத விட அது பார்க்குறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். படம் பார்க்குறத விட நிறைய படம் பார்க்கணும், நிறைய படம் தப்பான படம். ஆக்சுவலாக ஒரு நூறு படம் வந்தால் அதில் நாலு படம் தான் நல்ல படம் வரும். ஸோ ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து காட்டு, அதாவது இதை ஒரு வார்னிங்காக நான் சொல்வேன். இந்த கதை, இந்த நாவல் வந்து ஒரு வார்னிங். இது வந்து தங்கப்பன் எப்படி இறந்து போனால், முதல் முதல் காட்சிகள் தங்கப்பன் வந்து ஒரு புலியை சுட்டான், கடைசி காட்சிகள் தங்கப்பன் புலியால் இறக்க கொல்லப்பட்டான் அப்படின்றது போகல. அது உள்ள ஒரு பெரிய ஒரு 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 இன்டைரக்டான ஒரு சட்டிலாக ஒரு சப்டெக்ஸ்டில் ஒரு சஜஸ்டிவான நிறைய விஷயங்கள் அந்த பையன் சொல்லியிருக்கான் ஆக்சுவலாக. ஸோ இன்றைக்கி இந்த காடை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு ஒரு பெரிய எனக்கு opportunity actually. So please gentleman, அதை வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா, முதல்ல என்னுடைய நண்பர்கள் எல்லாம் கேட்குறேன், தயவு செய்து காட்டுக்கு போங்க. காட்டுக்கு போனால் நான் எப்படி சொல்கிறேன்னா, நான் எப்பொழுதும் யோசிச்சுக்கணும். நான் அதை பற்றி நான் வந்து நான் வந்து சாருக்கிட்டையும் நான் நான் எஸ் எஸ்ராக்கிட்டையும் நான் கேட்க போகிறேன். நான் கொஞ்ச நாளாக வந்து காட்டுக்கு போகும்போது எனக்கு ஒரு பெரிய வந்து காட்டுக்கு போகிறேன் நிறையா. இப்போ எனக்கு ஒரு சின்ன டவுட் வந்துடுச்சு, எதுக்கு போகிறோம், ஏன் போகிறோம்? ஒருவேளை என்னுடைய ஜீனுக்குள்ளே வந்து ஒரு ஹார்ட்வேர் இருக்குது, எனக்குள்ளே ஒரு தங்கப்பன் ஒளிந்து கொண்டு இருக்கிறான், எனக்குள்ளே எனக்குள்ளே ஜீன் ஆதி ஜீன் வந்து நான் காட்டுக்குள்ளே நடந்து போனவன் தான், நானும் ஆப்பிரிக்காலேருந்து இருந்தவன் தான் தெரியுது எனக்கு. ஆனால் இப்போ நான் எதுக்கு போகிறேன்னா, ஒரு காடை நான் ஸ்பெக்டக்கலாகவே பார்க்குறேன். காட்டில் உள்ள விலங்குகளை வேடிக்கை பார்த்தல், காட்டில் உள்ள விலங்குகளை வந்து ஒரு மானை வந்து ஒரு புலி வந்து சாப்பிட்றத வந்து வேடிக்கை பார்த்தல். அப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, புலியை இன்றைக்கி டைகர் சைட் பண்ணீங்களா? நான் இங்கே போகும்போதெல்லாம் அந்த அங்கே இருக்கவங்களாம் கேட்பாங்க, டைகரை சைட் பண்ணீங்களா, டைகரை சைட். எனக்கு ஒன்றுமே புரியல, பெண்ணுங்களை தான் சைட் பண்ண முடியும், டைகரை ஏன் சைட் பண்ணணும் புரியவே இல்லை. அது வருது, அது அது ரொம்ப சொல்லுவாங்க, அது ரொம்ப அப்போ ரெண்டு பேரும் ரொம்ப சோகமாக வரும். என்னங்க இல்லை மூணு நாள் ட்ரை பண்ணாங்க, டைகர் ஒரு சைட்டிங் கூட கிடைக்கலங்க, ரொம்ப சோ. ஏங்க ஏன் தெரியணுங்க? வில்லியம் பிளேக்குடைய டைகர் டைகர் என்ன எழுதியிருக்கான்? கடவுளுடைய படைப்பு உன்னை எப்படி படைக்க வச்சது, உன் தோள்களை எப்படி படைத்தான், உன் கண்களை எப்படி படைத்தான், உனக்கு எப்படி நெருப்பை கொண்டு வர்ணம் செய்தான்னு அவன் வந்து வில்லியம் பிளேக் கேட்குறான். அப்போ நம்ம காட்டை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து யானையை போய் பார்க்குறது, யானைகள் எவ்வளவு கொல்லப்படுகின்றன. அதாவது பாப்லோ நெருடன் சொல்கிறான், யானையை ஒரு நடமாடும் டெலிஃபோன் பூத்துன்னு சொல்கிறான். ஒரு யானை ஆயிரம் கிலோமீட்டர் நடந்து போகிறது. அந்த யானை நடந்து போக நடந்து போக அந்த விட்டைகள் போட போட அங்கே இருக்க அதில் அதுலேருந்து விட்டைகள் இருக்க விதைகள் முளைத்து முளைத்து காடு பரவுது. அதாவது ஆப்பிரிக்கன் காடு இருக்கிறதுக்கு ஒரே காரணம் the migration of elephants in in inside African.
அப்போ வந்து அதை நம்ம போகும்போது நம்ம பார்க்குறோம். அன்றைக்கி போகும்போது ஒரு தடவை என்னாச்சுன்னா, நான் ஒரு அந்த மசினகுடியில் முதல் தடவை போகும்போது யானைகள்லாம் வந்து ஆறு மணிக்கு ரோட்லேயே வந்து நிற்குது, ரோடை கிராஸ் பண்ண முடியல. அப்போ எனக்கு என்னடா ரோட்டில் ஏன் இவ்வளோ காடுகள் இருக்கும்போது ஏன் ரோட்டில் வந்து நிற்குது அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் ஒருத்தர் சொல்கிறார், ஒரு ரேஞ்சர் சொல்கிறார் வந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே ரோடு வந்து உங்களுக்கு சூடு கம்மியாயிரும், அதுக்கப்புறம் அந்த ரோட்டில் வாகனங்கள் போனதுனால அந்த வாகனத்தின் புகையினால் காட்டுக்குள்ளே இருக்க கொசுக்கள் அந்த ரோட்டில் மட்டுமே இருக்காது அப்படின்னு சொல்கிறதுக்காக யானைகள் வந்து ரோட்டுக்கு வரதான். எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சுங்க. நான் ஏன் காட்டுக்குள்ளே ரோடு போடணும்னு கேட்குறேன். நான் ஏன் காட்டுக்குள்ளே ரோடு போடணும்? மனிதன் நல்லா யோசிச்சு பாருங்கள். எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆசை, ஒரு பெரிய மாளிகை கட்டணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு பெரிய பிளாட் வாங்கணும், அது வாங்கணும்னு சொல்கிறோமே. எல்லாருக்கும் ஆறு அடி மண்ணு தானே, ஆறு அடி குழி தானே. நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும்னு நினைக்கிறேன். நான் பெரிய தத்துவம்லாம் சொல்ல ரொம்ப சொல்கிறேன். ஒரு காட்டை நம்ம அழிச்சுக்கிட்டே இருக்கோம். நான் வந்து நான் கேட்குறேன், எதுக்கு நான் ஒரு ஸ்பெக்டக்கலாக வந்து ஒரு யானையை பார்க்கணும்? யானை போகணும், பார்க்கலாம், ஒரு வயலில் இருக்கும், பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம எல்லாருமே சேர்ந்து அவங்களெல்லாம் ஒரு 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 கண்ணாடி பெட்டிக்குள் அடைத்து கொடுக்கும் ஒரு பொருட்களைப் போல, ஒரு பொருட்காட்சி பொருள்களைப் போல நம் காடுகளில் உள்ள விலங்குகளை நம்ம பார்த்துக்கிறோம். அது ஒரு பெரிய பெரிய கொடுமை, மனித கொடுமை, அது வந்து வன்கொடுமை. அதை எப்போ நிப்பாட்டணும்னு நினைக்கிறேன். I think இதை பற்றி நம்ம I think we have to speak. அந்த ரைட்டர்ஸ்லாம் நிறைய இதை பற்றி நிறைய எழுதணும்னு நினைக்கிறேன். It's one of the most important crisis we have to address இந்த பீரியடில் ஆக்சுவலி. இந்த இந்த காடுகள் இந்த காடுகள் இல்லாமல் நம்ம நம்ம வாழவே முடியாது. நம்மளுடைய ஆதாரம் அதுதான், நம்மளோட மழைக்கு அதுதான். நம்மளோட மழை இருந்தால் தான் நம்ம எல்லாமே பண்ண முடியும் அப்படின்றது நம்ம ரொம்ப ஸ்ட்ரைட்லி கனெக்டட் ஆக்சுவலி. நம்ம பிரிஞ்சு வந்துட்டோம், காட்டை விட்டு நம்ம பிரிஞ்சு வந்துட்டோம், இனிமேல் திரும்பி போக முடியாது. மனித நாகரிகம் வந்து என்றைக்குமே பின்னால் போகாது, முன்னால் தான் போய்கிட்டு இருக்கோம். ஆனால் முன்னால் போகும்போது நம்மளுடைய வலது பக்கம் இடது பக்கமாவது கொஞ்சமாவது காடு இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, இப்போ நம்ம மேடையில் பேசி ஒன்றுமே ஆகாது. இப்போ இங்கே நூறு பேர் இருக்கோம், நூறு பேர் காட்டை பற்றி படிக்கணும், நூறு பேர் தன்னுடைய குடும்பத்தில் வந்து காட்டை பற்றி சொல்லணும், காட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்போ அது ஐநூறு பேர் ஆகும். அந்த ஐநூறு பேர் அவங்க நண்பர்கள்ட்ட சொல்லுவாங்க, பள்ளியில் சொல்லுவாங்க. அது எக்ஸ்போனன்ஸ்லேயே அந்த அந்த கான்ஷியஸ்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகி I think we'll have a big impact on our our society and our environment. என்வாயர்மெண்ட்டை நம்ம சேவ் பண்ணாட்டினா வெகு சீக்கிரத்தில் ஒரு டிஸ்டோப்பியாவை நோக்கி நம்ம நகர்ந்து கொண்டே இருக்கிறோம். நகர்ந்து கொண்டே இருக்குன்னு சொல்ல மாட்டேன், வேகமாக பயணப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த முக்கியமான ஒரு தருணமாக இந்த நாவலை நான் பார்க்கிறேன். இந்த நாவல் ரொம்ப முக்கியமான நாவல். அதுக்குள்ளே நிறைய விஷயங்களை அவன் சொல்லியிருக்கான், கற்பனை கலந்து சொல்லியிருக்கான். அப்புறம் நிறைய காது வலி கெட்ட விஷயங்கள் சொல்லியிருக்கான், நிறைய கெட்ட வார்த்தைகள் பேசியிருக்கான். பயங்கர கோபமாக இருக்கான்னு நினைக்கிறேன் லட்சுமி சிவகுமார். நிறைய இடத்துல கெட்ட வார்த்தை ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு நல்ல வீச்சு இருக்குது. அதாவது லட்சுமி சரவணன் நான் ரொம்ப ரீசெண்டாக தான் நான் வந்து நான் படித்தேன். இப்போ நான் வந்து எஸ்ராவுடைய நாவல் ஒன்று படிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நடுவில் என் ஸ்கிரிப்ட் பண்ணுறதுனால எழுதலை, படிக்கலைன்னா. ரொம்ப நல்ல ஒரு வீச்சு இருக்குது, ஒரு வாழ்வீச்சு போல் அவனுடைய மொழி இருக்குது. பட் ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் சொல்லுவேன் இப்போ லட்சுமி சரத்குமார். ஏன்னா வந்து இப்போ வாழ்க்கையில் வந்து இயக்குனராவதா நாவலாசிரியர் ஆகிறதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கரெக்டாக வந்து எஸ்ரா வந்து ஒரு ஒரு அறிவுரை சொன்னார். ஒரு நாவல் பத்து நாவல்கள் தான் ஒரு பெரிய கலைஞனால் எழுத முடியும்.
ஏன்னா அது ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ட், ஒரு பெரிய ஒரு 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 பேலன்ஸ். அது ஒரு டால்ஸ்டாய் போல், ஒரு டாஸ்டாவ்ஸ்கி போல். டாஸ்டாவ்ஸ்கிக்கு கரமசோவ் பிரதர்ஸ் எழுதுறதுக்கு அவருக்கு வந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆச்சு. அதை எழுதி ரீரைட் பண்ணி அதை வந்து அவர் யோசிச்சே நாலு வருஷம் யோசிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் எழுதியிருக்காரு. எழுதி திரும்பி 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 அவர் மாற்றிருக்காரு. வாரன் பீஸ் எழுதுறதுக்கு பத்து வருஷம் ஆயிருக்கு டால்ஸ்டாய்க்கு. அவங்க மனைவி கிட்டத்தட்ட ஏழு தடவை ரீரைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு நாவல் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு, அது சாதனையாக பார்க்க வேண்டாம், அது ஒரு நிகழ்வாக நடக்கணும். ஆக்சுவலி நான் நாளைக்கு போய் ஒரு நாவல் எழுதுறேன்னு யாரோ சொல்லிட்டு போய் தயவுசெய்து எழுதிடாதீங்க. நாளைக்கு போய் வேறு ஏதாவது பண்ணுங்கள். பாத்ரூம் போகிறேன், நான் வந்து படத்துக்கு போகிறேன் போங்க, நாவல் எழுதுறேன்னு கிளம்பாதீங்க. ஆக்சுவலி நான் எழுதாமல் நாவல் எழுதாமல் நான் தூங்கவே போகிறதில்ல அப்படிலாம் வேணாம். ஆக்சுவலி நாவல் வந்து அது ஒரு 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 குழந்தை பிறத்தல் போல். அது ஒரு தாய்மை கரெக்டாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கருத்தரிச்சிரும், ஆட்டோமேட்டிக்காக குழந்தை பிறக்கும். இப்பொழுது லட்சுமி சரத்குமார் இப்போ வந்து வசந்தபாலன் சொல்வது போல் அவனுடைய இலக்கு இப்பொழுது வந்து சினிமாவை நோக்கி போக வேண்டும் என்று நான் நான் கே தரும் நான் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஏன்னா இந்த டிரான்சிஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நாவலிருந்து இப்போ திரைக்கதை எழுதும்போது அந்த நாவல் பாதிப்பு திரைக்கதைக்கு வரக்கூடாது. திரைக்கதை என்பது முழுக்க முழுக்க வேறானது. ஸோ நான் வந்து இப்பொழுது இந்த இந்த டிரான்சிஷன் பாயிண்டில் லட்சுமி சரத்குமார் வந்து உடனடியாக இமீடியட்டாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு திரைக்கதை எழுதுவார். ஆனால் you to be very very careful. நாவல் என்பது வேறு, திரைக்கதை என்பது வேறு. அந்த பேலன்ஸை அச்சீவ் பண்ணணும். ப்ளஸ் இந்த விருதுகள் இன்னையோட மறந்துடுங்க. ஏன்னா விருதுகள் வந்து ஒரு ட்ரெயின் போகிற மாதிரி, அப்புறம் ட்ரெயின்லேருந்து இறங்கிடணும், ட்ரெயினில் போய்கிட்டே இருக்க முடியாது. விருதுகள் மிகவும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். லட்சுமி சரத்குமார், இந்த இளம் வயதிலே உங்களுக்கு ஒரு பெரிய விருது கிடச்சிருக்கு. உங்களுக்கு பெரிய விருதுகள் கிடைக்கும்னு ஆசையாக இருக்குது. அதுக்குள்ளே நிறையா படம் பண்ணுங்கள், நல்ல படங்கள் பண்ணுங்கள், நல்ல படங்கள் தான் பண்ணுவீங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச டேரக்டர் வந்து வசந்த். எனக்கு ரொம்ப பிடிச்ச டேரக்டர் வசந்த். நான் எப்பொழுது பார்த்தாலும் வசந்த் வந்து வசந்த் அடுத்த படம் என்ன பண்ணுவீங்க, பரவாயில்ல ஃபைட் பண்ணுங்கள், நல்ல படம் பண்ணுவீங்க, தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த நல்ல ஒரு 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 இயக்குனர்னு பட்டம் நீங்கள் வாங்கிட்டீங்க, இன்னும் ஐம்பது வருஷம் நீங்கள் நல்ல படம் பண்ணிகிட்டே இருப்பீங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் அதை தான் நான் வந்து லட்சுமி சரத்குமார் சொல்கிறேன். மெதுவாக நல்ல படத்துக்கு வாங்க. இன்னொரு நாவல் சிறுகதைகள் நிறைய எழுதுங்க. ஆனால் அடுத்த நாவல் எழுதும்போது அடுத்து ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு டால்ஸ்டாயின் ஒரு வாரன் பீஸை போல் ஒரு ஒரு நாவலை நான் உங்களிடம் எதிர்பார்க்கிறேன். இந்த மாலை நேரத்தில் உங்கள்கிட்ட எல்லாரும் சந்தித்தது ரொம்ப நன்றி. Thank you so much. Love you all.